உடுமலைப்பேட்டை டவுனுக்கு பக்கத்துலங்க ஒரு பதினோரு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. அதுவும் வந்துட்டு வடக்கு வாசல் வீடு. வீடியோ முழுசாக பார்க்குற முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் அமைச்சிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஏதாவது லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டிஸ் போடும்போது உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டிலேருந்து தாராபுரம் போகிற ரோடு. அதுலேருந்து ஐநூறு மீட்டர் வந்தீங்கன்னா சேரன் நகர்னு சொல்லுவாங்க. ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க, இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து பஞ்சாயத்து ரோடு இருக்குதுங்க. அப்படியே முன்னாடி வந்து காரை கொண்டு வந்து நிறுத்துற அளவுக்கு வந்து முன்னாடி ஸ்பேஸும் இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி ஐம்பது லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபா வீடு வாங்கினாலும் டவுனுக்குள்ளே வந்து உங்களுக்கு பார்க்கிங்கோட இடம் கிடைக்கிறதில்ல. ஆனால் வெறும் ஒரு பதினோரு லட்சத்தில் கார் பார்க்கிங்கோட உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்குது. யாராவது ஏதாவது டிரைவிங் ஃபீல்டு இருக்கீங்க, ஆம்னி ஏதாவது வண்டி ஏதாவது கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னா தா உள்ள ஒரு பெட்ரூம் ஒன்று, ஒரே ஒரு ஒன் பிஹெச்கே வீடு மாதிரி இது சொல்லலாம். அப்படியே கிழ ஓட்டில் ஒட்டின மாதிரியே வந்துட்டு கிச்சன் ரூம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. செவுரு எல்லாமே நல்லா தாங்க இருக்குது, எந்த ஒரு வெடிப்பும் கிடையாது. பாருங்க, பக்கத்தில் பார்த்துக்கோங்க, வெடிப்பு எதுவுமே கிடையாது. நல்லா பள. வீட்டோட ஜலமூலையில் வந்துட்டு ஒரு நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க. அப்படியே பக்கத்தில் வந்து தண்ணி தொட்டியும் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. வீட்டோட கிழக்கு பகுதியில் பாருங்க ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் போகிற அளவுக்கு இடமும் இருக்குதுங்க. அப்படியே வந்துட்டு இல்லாட்டி நீங்கள் இங்கே ஒரு வண்டி நிப்பாட்டி முன்னாடி வந்து எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஏற்றிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்துட்டு இந்த சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு காலி இடம் மாதிரி விட்டுருக்காங்க. அப்படியே வெளியில் வந்துட்டு ஒரு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து தகர சீட் மாதிரி போட்டிருக்காங்க, ஆங்கிள் போட்டு எல்லாமே ஹாலோ பிளாக்ஸில் இது பண்ணது. இந்த வீடும் வந்து ஹாலோ பிளாக்ல தாங்க பண்ணுது. ஆனால் செவுரு பார்த்துக்கோங்க, எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் நல்லா தான் இருக்குதுங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வீட்டுக்கு வெளியிலே வந்துட்டு தண்ணி காய் வைக்கிறதுக்கு வந்து அடுப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹீட்டரை வச்சு ஏதாவது பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சுவிட்ச் பாக்ஸும் கொடுத்துட்டாங்க பாருங்க வெளியில் இந்த இடத்துல. அவுட் சைடில் அதை யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்க, இங்க ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. எதுவுமே ஒயரிங் முதல் கொண்டு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. மழை தண்ணியை வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வெளியில் வந்து விழுகிற அளவுக்கு மேலே செட்டப் இருக்குது பாருங்க, பைப் அப்படியே வந்துட்டு. இதுதான் வீடு அப்படின்னாங்க. இந்த வீட்டிலேருந்து கிழக்கு பாருங்க பள்ளிவாசல் இருக்குது. நிறைய பேர் வந்து பள்ளிவாசல் பக்கத்தில் வீடு கட்டிங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து பள்ளிவாசல் பக்கமே உங்களுக்கு வந்து வீடு காமிச்சாச்சுங்க. பாங்கோதுனாலும் சவுண்டு வந்து அப்படியே உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் கேட்கும். அதாவது பாய் வந்தாலும் சரி வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து வீடாச்சு. இல்லை எனக்கு பக்கத்தில் வந்து சர்ச் வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக நான் சர்ச் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, தெரியுதா? சிலுவையில் லைட் எரியுதுங்களா? இந்த இடத்துல சர்ச் இருக்குது. எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இல்லை எனக்கு கோயில் பக்கத்தில் வேணும்னு கேட்குறீங்களா? இங்கே பார்த்துக்கோங்க, முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி கோயில் இருக்குதா? மூணுமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. அது உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய பார்க் ஒட்டி ஒரு சூப்பரான வீடு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். தடம் வழியெல்லாம் நல்லா இருக்குங்க. பாருங்க, பஞ்சாயத்து ரோடு அப்படியே போட்டிருக்காங்களா. கார்லேயே வந்தீங்கனாலும் சரி, மழை வந்தாலும் சரி, நீங்கள் வாட்டில் வந்து எந்த ஒரு சேருஞ்சகதியாகாமல் அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து அப்படியே நீங்கள் உள்ளே போயிடலாம். இந்த ஏரியா பேர் வந்து தாராபுரம் ரோடு. உங்களுக்கு வந்து சேரன் நகர்னு சொல்லுவாங்க. நல்ல டெவலப்பான ஒரு ஏரியா, டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு ஏரியா, டெவலப் ஆக போகிற ஏரியா. ஏன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கனால அவுட்டரில் தான் எல்லாமே இன்றைக்கி வர ஆரம்பிக்கிறாங்க எல்லாமே.
உடுமலைப்பேட்டை டவுனுக்கு பக்கத்தில் யாராவது லோ பட்ஜெட்டில் வந்து இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீட்டை வந்து நான் தாராளமாக வாங்கிக்கலாம் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு மூணு சென்ட் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு லட்ச ரூபாய்க்கு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் டவுனுக்குள்ளேயே வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வாங்க முடியாது, அது கார் பார்க்கிங்கோட. ஸோ இந்த வீட்டை வாங்குற ஐடியா ஏதாவது இருந்து அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.